ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேலநக்குடிக்கு தான் வந்திருக்கோம், மகிழுக்கு மொட்டை போடுறதுக்காக. ஸோ ஹரி, அம்மா, நைனா, அப்புறம் வந்து அக்கா எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ மகிழுக்கு வந்து பூலாம் வச்சு மொட்டை போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எல்லாருமே சொன்னாங்க மகிழ் வந்து அழுவான் செமையான்னு. பட் நான் மட்டும் ஹோப்ஃபுல்லாக இருந்தேன் அவன் அழமாட்டான் அப்படின்னுட்டு. ஸோ அதே போல் அழவே இல்லை. ஹரி மடியில் உட்கார வச்சு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு வருஷம் கணக்குலேயே வந்து மொட்டை அடிச்சிடலான்னு சொல்லிட்டு மொட்டை மொட்டை அடிச்சிட்டோம். காது குத்துறது வந்து மூணு வயசில் குத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வீக் வந்து புதன்கிழமை தான் வந்து அவனுக்கு பர்த்டே முடிஞ்சுது. ஸோ அதே வீக்கில் ஞாயிற்றுக்கிழமை வந்து மொட்டை அடித்தாச்சு அவனுக்கு. ஸோ அவன் ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். என்னமோ பண்ண போகிறாங்க, சுற்றி எல்லாம் நிற்கிறாங்கன்னு கிளாப் பண்ணி எல்லாரையும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணதும் ஃபஸ்ட்டு தண்ணி வைப்பாங்க இல்லையா தலைக்கு. அவன் வந்து இந்த நான் வந்து குளிப்பாட்டும் போதே வந்து அவனை வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் தலையில் வச்சு விளையாண்டுட்டே குளிப்பாட்டுவேன். ஸோ அதனால் அழமாட்டான், குளிக்கிறதுக்கு சுத்தமாக அழமாட்டான். ஸோ அதே போல் தண்ணிலாம் வைக்கும் போது பயப்படவே இல்லை, கொஞ்சம் கூட அழவே இல்லை. சில பிள்ளைங்கள்லாம் தண்ணி வச்சதுமே அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. பட் மகிழை பாருங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான்னு. அவனுக்கு முகத்துக்கு மட்டும் தண்ணி வராமல் பார்த்துப்பேன் நான். ஏன்னா அது வந்து அவனுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால. அவனுக்கு பேனா வந்து ரொம்ப பிடிக்கும். யார் வந்து பென் வச்சுருந்தாலும் உடனே எடுத்துப்பான். மற்ற எல்லா விளையாட்டு ஜாமானை விட பென் வந்து அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ கையில் வந்து பேனாவை மட்டும் தான் கொடுத்து வச்சுருந்தோம். வேறு நான் ப்ளே ப்ளே ப்ளேக்காக எந்த விளையாட்டு ஜாமான் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. ஸோ அந்த பேனாவை மட்டுமே வச்சுருந்து நாங்கள் மொட்டை அடிச்சே முடிச்சிட்டோம். அந்த முகத்தில் தண்ணி விழுவும், அவன் அப்படி தள்ளி விட்றான். அது வந்து அவனுக்கு கொஞ்சம் வந்து இரிட்டேட்டபுளாக இருந்ததும். ஸோ மொட்டை அடிக்க போகிறாங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
வாயில தண்ணி வருதா?
வாயில வாயில குடிக்குது வாய் தொடச்சு வாய் தொடச்சு விடு.
அந்த வாயை சாப்பிட்டு
எல்லாம் முடிஞ்சிட்டு.
ஆ சாமி வேண்டிக்கப்பா. மகமாயி தாயி இதோ ஆ கடவுளே பெருமாளே.
நைனா சொன்னா உழுந்துட்டா முடி மொட்டை மண்டை.
பிளேடு புதுசாக போட்டிங்களா?
அதெல்லாம் புதுசு தான். பார்த்தா பார்த்தா
சரி சரி, நல்லா காமிக்குது புள்ள.
சுகமா இருக்க. கண்ணு வச்சிடாதீங்க, கண்ணு வச்சு.
ஆமா. நான் சொன்னேனே அழமாட்டான்னு.
ஏ செவனேன்றா தம்பி, நீ செவனே டேய் சத்தமான தம்பி.
ஏதோ புள்ள எல்லாம் அழாம இருக்கு.
ஆ ஆ
இங்க ஒரு நல்ல ஒரு ரெண்டு வயசு குழந்தை
நல்ல புள்ள.
எங்க?
விரலுது மண்ணுல படுத்துக்கிட்டு நல்லா இவ்வளவு பெரிய சிண்டு இருக்கு.
இருங்க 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 இருங்க, பார்த்து பார்த்து பொறுமை பொறு அம்மா செத்தா செத்தனா பேசாம இருங்க, டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க அவன்கிட்ட.
ஏய்,
வச்சுக்கடா.
ஹரி நீ கையில மட்டும் மெயினா.
ரொம்ப டைட் பண்ணாத ஹரி.
ம்
இல்ல இல்ல, அவன் பாட்டு பிடிச்சி உட்காந்துருக்கு புள்ள, ஒன்னும் செய்யல.
ஆ.
சத்தமாக எதுவும் பேசாதீங்க, அவன் பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கான் அஞ்சு நிமிஷம். ஆமாம்
ஏய் அப்ப பாய் கவிதா, நமக்கு முடி வெட்டுறதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஒப்பார் மோன வாய முறா.
உன்னை வச்சு
இவரை பத்தியா பாப்பா, இந்த பையனை பத்தியா?
எங்க தென்னை மரத்துக்கு
அம்மா இந்த பையனை பத்தியா ஐப்ரோ எடுக்கணுங்கிறான் பாப்பா.
டேய், சும்மா இரு.
ஒப்பார் மோன. ஆ
ஏ கிளாப் கிளாப் கிளாப்.
வேணாங்க, மூஞ்ச தொடச்சு விடு அப்பப்ப.
இந்த பேனை அது பாரு.
என்ன கச்சி கொடுங்க நேனா.
முகத்தை மட்டும் தொடச்சு விடு.
அழகா பிள்ளை.
ஐயோ, இது ரகலை பண்ணிட்டு இது இந்த மொட்டை.
இத நான் அடிச்சு புடிச்சு கட்டி உருண்டு.
புடிச்சு அடிச்சு உருண்டு.
புடிச்ச புடி எனக்கு.
ஏய், கிடா எடுத்து வந்துட்டியாடா?
கெடா இருக்கு.
ரெடியா வெட்டணும். செயின்ல ரெடியா வச்சிருக்கீங்களா மா- மாமனுக்கு போடுறதுக்கு?
மாப்பிள்ளைக்கு
நாங்க போடுவோம். மா- மா- மாமனுக்கு போடுவோம்.
போட்டோன்னே இங்க ஒண்ணு.
திருவாரூர் யானையை அவுத்து விட்டாங்களா? அந்த சங்கிலி வந்துட்டு இருக்கு.
வந்து மாப்பிள்ளைக்கு போடல.
அதான் மாப்பிள்ளைக்கு அதை போட்டு நாலு சுத்து சுத்தி விட்டேன்.
ஏய், அவனை அப்படியே பாரு.
என்னத்த?
யாரா?
கிடா நாங்க ஓட்டுவோம்.
பிறந்தோடனே தாய் மாமா சீர் கொண்டு.
ஸோ கடைசியாக வந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டான். இந்த முடியெல்லாம் மூஞ்சில் விழுவுறது, தூக்கம் வேறு வந்துருச்சு அவனுக்கு அந்த முடி எடுத்தது. ஸோ ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் கிராங்கியாக இருந்தான். அப்புறம் எல்லோரும் விளையாட்டுக்கு அப்படியே விளையாட்டுக்கு பேசி பேசி நார்மல் ஆக்கி போய் குளிப்பாட்டி விட்டாச்சு அவனை. குளித்ததும் அப்புறம் வந்து நல்லாயிட்டான். ஸோ குளித்து முடித்ததும் வந்து அம்மாலாம் தட்டு வரிசை வச்சு கொடுத்தாங்க. அம்மா நைனா அடுத்த பாக்கியாக்கா எல்லாம் வச்சு கொடுத்தாங்க தட்டு வரிசை. ஸோ எல்லாத்தையும் வந்து அப்படியே வாங்கிக்கிட்டு மகிழுக்கு வந்து ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு வந்தாச்சு. சந்தனம் தடவி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நை நைன்னா, ஏன்னா ஜில்லுன்னு சந்தனம் பட்டதுனால. பட் அக்காலாம் வச்சு கொடுத்து அவங்க ரெண்டு ட்ரெஸ்ஸும் போட்ட ஃபோட்டோ வந்து நான் பக்கத்தில் ஆட் பண்ணுறேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ரெண்டு ட்ரெஸ்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அக்கா எங்களுக்காக வந்துட்டு சென்னை போக வேண்டிய பிளானை கேன்சல் பண்ணிவிட்டு பிறந்த நாள்லேருந்து மூணு நாள் லீவ் போட்டுருந்தாங்க மகிழுக்கு மொட்டை அடிக்க வரணுன்றதுக்காக. உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து தட்டு வரிசை. அது மாதிரி தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சு ட்ரெஸ் வச்சு. ஸோ இதான் ரெண்டு பேரும் வந்து வச்சு கொடுத்த தட்டு வரிசை. அடுத்து வந்து மகிழ் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டான், அப்புறம் தூங்க வச்சுட்டேன். ஸோ அப்படியே அவன் வந்து பாய் சொல்கிறான் அவங்களுக்கும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.